தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு திருவாரூர் ஒன்றிய திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் இறகு பந்து போட்டி நடைபெற்றது. இதனை திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக செயலாளர் பூண்டி கலைவாணன் டாஸ் போட்டு தொடங்கி வைத்தார். தொடர்ந்து புதிதாக கட்டப்பட்ட இறகு பந்து மைதானத்தில் விளையாடி போட்டியை தொடங்கி வைத்தார். பின்னர் திருவாரூர் நகராட்சி எதிரே தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு நாற்பத்தி ஏழு மாணவர்கள் நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் சிலம்பம் சுற்றி சாதனை படைத்தனர். அவர்களுக்கு திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் சால்வை அணிவித்து பரிசுகள் மற்றும் கேடயங்களை வழங்கி சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் திருவாரூர் ஒன்றிய பெருந்தலைவர் புலிவளம் தேவா, நகர செயலாளர் வாரை பிரகாஷ், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் செந்தில், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் ராஜா, விளையாட்டு மேம்பாட்டு அணி நகர அமைப்பாளர் தினேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
குமார்ண்ணே பின்னாடி.
டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவையும் கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர்
நாளை மிக சிறப்போடு இன்றைய தினம் நகர
மற்றும் நகர கழக நிர்வாகிகளுக்கும் நகரமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும்.
குமார்ண்ணே பின்னாடி.
Manish we Darshan.